kannadhasan ஒரு முறை தனது சகோதரன் மகனான பஞ்சு அருணாச்சலத்தின் வீட்டிற்கு செல்கிறார். அப்போது பஞ்சு அருணாச்சலத்தின் 8 மாத ஆண் குழந்தை தூங்குகிறான். கண்ணதாசன் ஏன் இந்த நேரத்தில் குழந்தை தூங்குகிறான் என்று கேட்கிறார். உடம்பு சுகமில்லை என்கிறார் பஞ்சு. பிறகு பஞ்சுவும் அவரது மனைவியும் குழந்தையை எழுப்ப போகிறார்கள். உடனே கண்ணதாசன் அவனை எழுப்பாதீர் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு வருகிறார். பிறகு அந்த வார குமுதத்தில் ஒரு கவிதை எழுதுகிறார். அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும். அன்பு குழந்தையவன், அரையாண்டு செல்வனவன். இந்த வயதினிலே இப்போது தூங்குவதே சுகமான தூக்கம். அவன் சுகமாக தூங்கட்டும். கண்ணை விழித்தெழுந்து காசினை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடிவிழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகெடுவார் துணை வருமோ, நன்றியிலா நண்பர்கள்தாம் நாற்புறமும் சொல்வாரோ, நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம்தான் வருமோ, வெயில் அழைத்து வரும் வியர்வையில் நீராடி ஐயோ பசி என்று அழைக்கின்ற நிலை வருமோ, என்ன வருமென்று இப்போது யார் அறிவார்? அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். கோடி கதிபனென குறையாது வந்தாலும், நாட்டுத் தலைவனென நல்வாழ்வு பெற்றாலும், கேட்ட பொருளெல்லாம் கிடைத்தாலும், அவன் வீட்டு மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும், பஞ்சனைகள் இருந்தாலும், பால்பழங்கள் உண்டாலும், சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது. அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். பூ போல தூங்குகிறான், பூமியிலே உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான், பாவிகளை இன்று வரை சேராமல் தூங்குகிறான், தெய்வத்தின் காதினிலே ரகசியங்கள் பேசுகிறான், லாலீலா பாடுகிறான், வெள்ளை மலர்முகத்தை வெள்ளி நிலா பெட்டகத்தை பிள்ளை கனியமுதை பேதையீர் எழுப்பாதீர், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். அடுத்த 7 நாட்களில் பஞ்சுவின் குழந்தை இறந்து விடுகிறான். மனமுடைந்த கண்ணதாசன் அடுத்த வார குமுதத்தில் ஒரு கவிதை எழுதுகிறார். முத்துமணி பல்லக்கு, முளைத்தெழுந்த சிறுகீரை, தத்தும் கிளி, தேவதார் உதிர்த்த இலை, கொத்துமலர் ஒன்றாய் கூடிச் சமைத்த முகம், 10 மாதம் கூட பாலன் வயதாகவில்லை, செத்து கிடக்கிறான், சிரித்தபடி கிடக்கிறான், மைகளையா கண்ணின் மீது மணிபதித்த சிப்பி என சின்ன இமை மூடி செல்வன் உறங்குகிறான். பூமியை விட்டு போவதுதான் சுகமென்றோ சாமி கொடுத்த மகன் தனை மறந்து தூங்குகிறான். அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும் என்றே நான் எழுதிய ஈரம் கூட காயவில்லை. 7 நாள் ஆகும் முன்னே இளங்கன்று தூங்கிவிட்டான். அறம்பாடி விட்டேனோ அறியேன். சிறுகுருவி திறம்பாட மாட்டாமல் செத்த கதை பாடுகிறேன். பிள்ளை பருவத்தே பிணமாக கிடப்பதெங்கள் இல்லத்தில் இல்லை, இதுவரையில் நிகழ்ந்ததில்லை. தாத்தா என்றே என்னை தழுவ பிறந்த மகன் பூத்தார் போல் பூத்து பொழுதில் உதிர்ந்து விட்டான். 100 வயதானவர்கள் நோய் நொடி இல்லாதிருக்க பால்வடியும் பொன்னிழலை காலன் பறித்து விட்டான்.
கூற்றுதனுக்கென்ன குணக்கேடா யானறியேன். மக்கள் தொகையும் வருங்கால சூழ்நிலையும் தக்க இடம் நமக்கு தாராதோ என்றஞ்சி சிக்கென்று கைசிறையில் சிரிக்குமிடம் பூந்தோட்டம் பக்கென்று வானில் பறந்தோடி விட்டதம்மா. பிஞ்சு மகன் போனான், பெரியவர்கள் வாழுகிறோம், மிஞ்சுவது யாரோ விளைவதுதான் எவ்விதியோ. சஞ்சலம் ஏன், அந்த தனிக்கருணை கண்ணனிடம் நாமும் பறப்பவர்தான் நாளையோ மறுதினமோ.